கர்நாடக சங்கீதத்தில் உள்ள மும்மூர்த்திகள் தியாகராஜர், முத்துசுவாமி தீட்சிதர், ஷியாமசாஸ்திரி. அதுல முத்துசுவாமி தீட்சிதர் க்ஷேத்திரம் க்ஷேத்திரமாக சென்று தன்னுடைய ருத்ரவீணையின் மூலமாக பகவானை பாடிக்கொண்டு வந்தார். அப்பேற்பட்ட வரும் தருவாயில் அந்த திருப்பதி க்ஷேத்திரத்தை பாடினார். மலையே சேஷாச்சலம், சேஷாச்சல நாயக்கனை கொண்டாடினார். இப்ப மலை ஏறியாச்சு, கோவில் துவாரம் திறந்தாச்சு, இவர் உள்ள போய் பார்க்கணும். போய் பார்த்தா ஆயுதங்களோடு பகவான் சேவை சாதிக்கின்றாராம். இத கூர்ம புராணத்தையும் மகாபாரதத்தில் திரௌபதி செய்த சரணாகதியையும் சேர்த்து இன்றளவும் நாம் சொல்லிக் கொண்டு வருகிறோம். தியேய சதா சவித்ருமண்டல மத்தியவர்த்தி நாராயண சரசிஜாசன சந்நிவிஷ்டா கேயூரவான் மகர குண்டலவன் கிரீட்டி ஹாரி ஹிரண்மய வபுஹு திருத சங்க சக்கரஹ துவாரகா நிலையாச்சுத கோவிந்த புண்டரீகாட்ச ரக்ஷமாம் சரணாகதம். துவாரகா நிலையாச்சுதன், அந்த துவாரகையில் இருக்கக்கூடிய அச்சுதன் எம்பெருமான், அவன் சங்க சக்கரத்தோட சேவை சாதிக்கின்றான். அவர் எங்க இருக்கார்? அவர்தான் கண்ணன், அவர்தானே திருவேங்கடமுடையான். அதனால அழகான ஒரு கீர்த்தனை. இந்த கீர்த்தனையில சொல்றார், சங்க சக்கர கதா பாணிம் அகம் வந்தே, நான் அவனை வந்திக்கின்றேனே, அதாவது அவனை நான் வந்தனம் செய்கின்றேனே சொல்லிட்டு ஸ்ரீ ஷார்ங்க நந்தக கௌஸ்துப தாரிணம் வந்தே. ஷார்ங்கத்தையும் தரிச்சுருக்கார், கௌஸ்துபத்தையும் தரிச்சுருக்கார். அப்பேற்பட்ட எம்பெருமான் ஸ்ரீயையும் தரிச்சுருக்கார். மார்புல மகாலட்சுமி, பக்கத்துல கௌஸ்துபம், ஷார்ங்கம் என்கின்ற வில், நந்தகம் என்கின்ற வாள், சக்கரம் சுதர்சனம், பாஞ்சஜன்யம் சங்கம், கௌமோதகி என்கின்ற கதை, ஆத்துணையோடைய சேவை சாதிக்கிறாராம். பங்கேருக சரணம், தாமரையை ஒத்திருக்கக்கூடிய சரணங்கள். பத்மாவதி ரமணம், எங்க திருச்சானூர்ல இருக்கக்கூடிய அலர்மேல் மங்கை நாச்சியார் தாயாருக்கு பிடித்தமானவர். காந்தஸ்தே புருஷோத்தமஹா. அந்த மாதிரி பத்மாவதி ரமணம், எங்கு சென்றாலும் சிவபெருமானுக்கு perumal மீது அப்படி ஒரு பக்தி மோகம், அவர் வந்து விடுவார். வேங்கட வரத க்ஷேத்திரம், இது சாதாரண க்ஷேத்திரமா? பாபங்களை போக்கும் வேங்கட, பாவங்களை போக்குபவர். மேல என்ன பண்ணுவார்? எனக்கு என்ன கிடைக்கும்? வரத க்ஷேத்திரம், பாவங்களையும் போக்கி நமக்கு நல்ல சுகத்தையும் வரத்தையும் கொடுப்பார். மேல சொல்றார் தீட்சிதர், கஜேந்திர சம்ரக்ஷணம்.
ஆறு பேர் சாட்சியா இருக்கா பகவானுடைய கருணைக்கு. வாத்சல்யாத் அபயப்பிரதான சமயாத் ஆர்த்தார்த்தி நிர்வாபணாத் ஔதாரியாத் அகசோஷணாத் அகணித ஸ்ரேயப் பத பிராபணாத் சேவ்ய ஸ்ரீபதி ரேக ஏவ ஜகதாம் ஏதேஜ ஷட் சாட்சிணः பிரஹ்லாதஸ்ச விபீஷணஸ்ச கரிராட் பாஞ்சால் அஹல்யா துருவஹாங்கிறா. இந்த ஆறு பேர் பகவானுடைய கருணைக்கு சாட்சியா இருக்கா. அதுல ஒருவன் ஆதி மூலமே என்று அழைத்த கஜேந்திரன், கஜேந்திர சம்ரக்ஷணம், கஜேந்திரனை ரட்சித்து கொடுத்த எம்பெருமானே. கருட வாக விசக்ஷணம், கருட வாகனத்தில் வேதாத்மான்னு சொல்லக்கூடிய கருட வாகனத்தில் ஏழக்கூடியவனே. அஜேந்திராதி விலக்ஷணம் அமிர்தசார பக்ஷணம், அதாவது அத்துணை தேவர்களாலும் அத்துணை கோஷ்டிகளாலும் கொண்டாடப்படக்கூடியவனே, அத்துணை பக்தர்களையும் ரட்சிக்க கூடியவனே. அஜாமிள பிரபிருத்யநேக தாசாளி சந்தரணம், அஜாமிளன் முதல் கொண்டு அத்துணை பேரும் பெயரை சொல்லிவிட்டான் என்பதற்காக மோட்சத்தை கொடுத்த எம்பெருமானே. பஜே பூர்ண சந்திரிகாங்கம், பூர்ண சந்திரனை ஒத்திருக்கக்கூடிய அழகான திவ்யலாவண்யத்தோடு கூடிய அங்கத்தோடு கூடியவனே. பூர்ண சந்திரிகாங்கம். இன்னொரு விஷயம் இருக்கு, ராகத்து பேரே பூர்ண சந்திரிகா. அதனால சொல்றார் பூர்ண சந்திரிகாங்க குரு குஹாந்த கரணம், குருகுஹனின் அந்த கரணத்தில் இருக்கக்கூடியவனே. குஜாதி கிரக விதித்தம், அத்துணை கிரக பீடைகளும் தொலையும், அத்துணை கிரகங்களும் பகவானுக்கு சேவை செய்கின்றதாம், கைங்கரியமாம். கிரக பலமேமி சாரசாக்ஷா தாசர்வாள். மேலே சொல்றார் விஹிதம் விரஜா நதி தடஸ்திதம், அங்க ஓடக்கூடிய நதி சாதாரண அருவி அல்ல, விரஜா நதியே. அல்லது வைகுண்டத்துல இருக்கக்கூடிய விரஜைக்கு இப்புறத்தில் இருக்கக்கூடிய திருப்பதின்னு வச்சுக்கலாம். எப்படி இருந்தாலும் வைகுண்ட சம்பந்தம் உண்டு க்ஷேத்திரத்துக்கு. சஜாதீயாதி ரஹிதம் நிஜானந்த போதஹிதம், அதாவது நல்ல விஷயங்களை சொல்லி இருக்கக்கூடிய ஆச்சாரியவரியர்கள் கொண்டாடக்கூடிய க்ஷேத்திரம். இவனுக்கு ஈடு இணை யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாத ஒரு க்ஷேத்திரம், உயர்ந்த க்ஷேத்திரம். இந்த இருபதாம் நூற்றாண்டு படைத்த ஒரு பெரிய பயன் பாபநாசம் என்ற அந்த சிறு கிராமத்தை சேர்ந்து ஒரு வள்ளல் பிறந்தார். சிவன் என்று எல்லோராலும் போற்றப்படக்கூடிய ஒரு பெரிய மகான் பாபநாசம் சிவன். அவருக்கு என்ன பெருமைன்னா, ஒரு பக்கம் பக்தி பாடல்கள், இன்னொரு பக்கம் திரைப்படங்களுக்கெல்லாம் பாடல்கள் பாடியிருக்கார். நல்ல நல்ல பாடல்கள், அதுவும் பெரியோர்கள் நிறைய எங்க பாட்டி தாத்தாவே சொல்லுவா, அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததேன்னு நல்ல நல்ல பாட்டு. இந்த நல்ல நாள், அதாவது அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நான் சொன்னது அந்த ஒரு வரிய, அதாவது அந்த பழங்காலத்து பாட்டெல்லாம் அத்துணை பாடல்கள் தமிழ் மொழியில ஆச்சரியமாக எழுதின மகான் பாபநாசம் சிவன்.
அவர் திருவேங்கடமுடையானை அனுபவித்தது எத்தனையோ கீர்த்தனைகள்ல சொல்லிண்டே போகலாம். ஆனா நமக்கு காலம் குறைச்சல் இல்லையா? ஒரு கீர்த்தனையை ரசிப்போம். ஹம்சானந்தி என்கின்ற ராகத்தில் ஏற்பட்ட இந்த கீர்த்தனை ஸ்ரீனிவாச திருவேங்கடமுடையாய், ஆச்சரியமான கீர்த்தனை. அதுல சொல்லும்போது சிவன் எடுக்கிறார், ஜெயகோவிந்த முகுந்த அனந்த, அதாவது கோவிந்தனாக இருக்கக்கூடியவனே, அனந்தனாக இருக்கக்கூடியவனே. வேதம் சொல்றது சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்ம, அனந்தனாக இருக்கக்கூடியவனும் பகவான் தான். தீனசரண்யன் என்னும் புகழ் கொண்டாய், தீனன் என்னை போல் வேறெவர் கண்டாய். அதாவது ஆஸ்ரிதர்களை, அண்டியவர்களை, பக்தர்களை, தவித்து கொண்டு வரும் அவர்களை ரட்சிக்கக்கூடிய விரதத்தை படைத்தவனே. விராத ரக்ஷைக தீக்ஷேன ராமானுஜர். அப்பேற்பட்ட அந்த பிரம்மணி ஸ்ரீனிவாசையான பிரம்மமான ஸ்ரீனிவாசர் தீன சரண்யன், இப்பேற்பட்டவர்களுக்கு ரட்சகனாக இருக்கின்றான் என்கின்ற புகழை கொண்டவனே. பாபநாசம் சிவன் சொல்றார், அந்த ஏழைகளில் நானும் ஒருவன் என்று உனக்கு தென்படாம போயிடுத்தே, தீனன் என்னை போல் வேறெவர் கண்டாய். ஜகம் புகழும் ஏழுமலை மாயவனே, உலகமே கொண்டாடுறது. ஜகம் புகழும் ஏழுமலை மாயவனே, திருமகள் அலர்மேல் மங்கை மணாளனே. இவன் இவ்வளவு புகழ் பெற்றிருக்கின்றானே எம்பெருமான், காரணம் என்ன? பொதுவா ஒரு பெரிய ஒரு நிறுவனர் இருக்காருன்னு வச்சுக்கோ, ஒரு ஆண்டர்பிரனர் இருக்காருன்னா நம்ம கேட்போம், what is the secret of your success? இங்க பெருமாளுக்கு சீக்ரெட் ஆஃப் சக்சஸ் திருமகள் அலர்மேல் மங்கை மணாளனே. அவ இருக்கா, அவ இருக்கிறதுனால பெருமையெல்லாம் இவருக்கு வந்துடுத்து. ஜெகநாதா சங்கு சக்கரதரனே, ஜகத்துக்கே நாதனாக இருக்கக்கூடிய ஜெகநாதா, சங்கு சக்கரதரனே, ஆஸ்ரிதர்களை ரட்சிக்க வேண்டி ஆயுதங்களை தரித்திருக்கக்கூடிய எம்பெருமானே சொல்லிட்டு, திருவடி கபயம் அபயமையா, உன் திருவடி கபயம் அபயமையா, உன் திருவடியை அண்டி வந்திருக்கேனே, பிரபத்தி செய்ய வந்திருக்கேனே பகவானே, என்னை ரட்சிக்க மாட்டாயான்னு பாபநாசம் சிவன் உருகி உருகி இந்த கீர்த்தனையில கேட்கிறார். இவர்களுடைய பெயரே அழகான ஒரு மலரை வைத்து கொண்டுதான் வந்தது. அம்புஜம் கிருஷ்ணா என்கின்ற அந்த மகாராஜியின் பெயர். இவர்களுடைய பக்திக்கு ஈடிணையே கிடையாது.
ஒரு சின்ன விஷயம், இவர் நம்ம தெற்கு பாரதத்தில் சுப்பிரசித்தம் என்று கொண்டாடக்கூடிய திருக்குறுங்குடி வெங்கரை சுந்தரம் ஐயங்கார் அண்ட் சன்ஸ் சொல்றோம் இல்லையா, டிவிஎஸ், அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள். இவருக்கு, இந்த அம்மையாருக்கு பகவான் மீது அத்துணை ஒரு பக்தி. நிறைய பாடல்கள் குருவாயூரப்பன் மீது, திருவேங்கடமுடையான் மீது, ரங்கநாதன் மீது, ஆண்டாள் மீது பாடியிருக்கார். அதுல ஒரு அழகான பாடல் இது. இதுவும் மகாராஜ்ஞி அந்த எம் எஸ் அம்மா பாடி ஜகமெங்கும் புகழ்பெற்ற ஒரு பாடல். வருக வருகவே. நம் இல்லங்கள் தோறும் பகவான் வர வேண்டாம். திருப்பதியில இருக்கார், அர்ச்சாவதாரம் எங்க நகர போறதில்லை, அர்ச்சக பராதீனனாக பகவான் அங்க இருக்கார். மனசளவுல நம்ம மனசுக்கு வரலாமே, கொலு பொம்மை ரூபேண வரலாமே, நம் மனதில் ஒரு சின்ன விக்கிரக ரூபேண வரலாமே, பாடல் ரூபேண வரலாமே என்பதற்காக இந்த அம்மையார் பாடுகின்றார். வருக வருகவே திருமலை உரைத்திடும் கருமுகிலே. அதாவது பகவானை வேதமும் புராண இதிகாசங்கள் கொண்டாடும் போது கருத்த மேகமாக கொண்டாடுகின்றது. கிருஷ்ணமேக ஜனிதாம் ஜனி தாபஹராம். ஆண்டாள் நாலாம் பாசுரம். கருத்த மேகங்களை பார்த்தால் அவளுக்கு perumal ஞாபகம் வந்துருத்தான். ஆழிமழை கண்ணா ஒன்னு நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடாய்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியம் தோளுடைய பற்பநாபன் கையில். கருத்த மேகம் எப்பவுமே மலை பிரதேசங்களில் ஜாஸ்தி மழை கொட்டும். இப்போ கீழே போனேன்னா அடிவாரத்துல மழையே இருக்காது, திருப்பதி மலை மேல மழை இருக்கும். அதனால மழையை ஈர்ப்பது மலைகள். அந்த மலை மீது மழை முகிலாக இருக்கக்கூடியவன் எம்பெருமான். வருக வருகவே திருமலை உரைத்திடும் கருமுகிலே, அருள் பொழியவே, கருணை பொழியவே வருக வருகவேன்னு சொல்றா அந்த அம்மையார். மேல சொல்றா, மறையுடையோன் ஏறு விடையுடையோன் ஆறு முகமுடையோன் பணியும் திருவுடையோய். ஸ்ரீயை வைத்திருக்கக்கூடிய மணாளா திருவுடையோய், உன்னை யாரெல்லாம் பணியரா? மறையுடையோன், வேதங்களை உச்சரித்து கொண்டே இருக்கக்கூடிய சதுர்முகனார் மறையுடையோன். ஏறு விடையுடையோன், அதாவது ரிஷப வாகனத்தில் காளை மீது பவனி வரக்கூடிய நந்திகேஸ்வரர் மீது பவனி வரக்கூடிய சிவபெருமான் ஏறுவிடையுடையோன். ஆறு முகமுடையோன், தமிழ் கடவுள்னு சொன்னோம் இல்லையா, அப்பேற்பட்ட ஆறு முகங்களோடு கூடிய கார்த்திகேயன் சண்முகனார் கொண்டாடுறார். அதனால திருப்பதி பெருமாளை யாரெல்லாம் கொண்டாடுறா? பிரம்மா, சிவன், முருகப்பெருமான். இத வேற தினுசா பிரதிவாதி பயங்கரம் அண்ணன் சுவாமி சொல்றார்.
சச்சதுர்முக ஷண்முக பஞ்சமுக பிரமுகாகில தெய்வத மௌளிமணே சரணாகத வத்சல சாரநிதே பரிபாலய மாம் விருஷசைலபதே. சச்சதுர்முக ஷண்முக பஞ்சமுக மறையுடையோன் ஏறு விடையுடையோன் ஆறு முகமுடையோன் பணியும் திருவுடையோய். அப்பேற்பட்ட திருவுடையோய் ஸ்ரீமத்வத்தோடு கூடிய எம்பெருமானே மேல சொல்றார், மோகன முறுவல், மோகன முறுவல். அந்த அந்த ராகத்தின் பெயரும் இழைச்சிருக்க மாதிரி சொல்றார், மோகன முறுவல். அந்த perumal சிரிச்சாலே ஒரு அழகாச்சே. ஆனா அவர் நம்மளை பார்த்து ஒரு நம்மட்டு சிரிப்பு சிரிக்க கூடாது, அனுகிரகம் செய்ய வேண்டும் என்கின்ற பொன்முறுவலோடு இருக்க வேண்டும். மோகன முறுவல் முகம் கண்டு, அப்பேற்பட்ட பகவானுடைய முகம் கண்டு பிறவி சோகம், இந்த பிறவியே ஒரு சோகம்தான், தவிர்க்கும் விழி அருளை உண்டு உன் தாழ் மலர். உன்னை பார்த்தாலே அந்த பாவங்கள் தொலைந்து விடும். உன் பாதத்தை அண்டினால், தழுவினால், தொட்டால், அணைத்தால் தழுவிட தாகம் கொண்டு, எனக்கு ஒரே தாகம், தேர்ஸ்ட். என்ன சுவாமி ஜலம் கொடுக்கணுமா, பாயசம் கொடுக்கணுமா? இல்ல இல்ல, அந்த பகவானுடைய திருவடிவாரத்தை பற்றி ஸ்பர்ஷித்து என்னுடைய தாகம் தீரும். தாகம் கொண்டு நாளும் தவித்திடும் எனக்கு உன் தரிசனம் கொண்டு, எப்போதுமே உன் தரிசனம் எனக்கு கண்டுண்டே இருக்கணுமே, நான் பார்த்துண்டே இருக்கணுமேன்னு இந்த அம்மையார் சொல்றா. அதனால்தான் வருக வருகவே வருகவே சுவாமி திருவேங்கடமுடையானே வருகவேன்னு சொல்றா. அப்பேற்பட்ட திருவேங்கடமுடையானுடைய அனுகிரகம் நம் அனைவருக்கும் கிட்ட வேண்டும். கிட்டி அனுகிரகம் தங்க வேண்டும். யோகக்ஷேமம் வகாமியகம்னர் கண்ணன். கிடைக்காதது கிடைக்கணும் யோகம், கிடைச்சது தங்கணும். பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்கல கிடைக்கணும், கிடைச்சது தங்கணும். யோகக்ஷேமம் வகாமியகம்னு சொல்லி இந்த கீர்த்தனையை பாடி நீங்கள் அத்துணை பேரும் அனுபவிக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையை வைக்கின்றேன்.